இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் முக்கியமான பாலம், தமிழ்நாட்டிலே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸு. இந்த இடத்துக்கு நம்ம எப்போவாவது ஒரு வாட்டியாவது வரணும்னு சொல்லி நினச்ச இடம். கரெக்டாக இந்த பிரிட்ஜு என்ன பிரிட்ஜுனா பாம்பன் பாலம், ராமேஸ்வரம். வேற லெவலில் இருக்குது. பீச்சு சுத்தமாக தெரியல இந்த சைடில். அதை பாருங்க, தண்டவாளம் அதை தெரியுது பாருங்க. நாங்கள் காலையிலையும் வருவோம். இப்போ நைட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே ரன்னிங் அப்படியே மெரிச்சிட்டு நான் கார் வந்து அப்படியே இந்த இடத்துல வந்து பார்க் பண்ணியிருக்கேன். பிரிட்ஜுக்கு மேலே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, ரோடே காலியாக இருக்குது. லைட்டு பக்காவாக போட்டிருக்காங்க. சிட்டி உள்ள, சென்னை சிட்டி உள்ள எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பிரிட்ஜில் ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் போட்டு பக்காவாக இருக்குது. வேற லெவலு. ரெண்டு சைட்லையும் கடல், நடுவில் பிரிட்ஜு, அதுக்கு மேலே நிற்கிறேன். லைஃப்பில் ஒரு வாட்டியாவது வருமான்னு நினச்ச இடம் வந்துட்டேன் இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. செம்ம கூலிங்கு. பகலில் தான் தெரியும் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் பகலில் கண்டிப்பாக மறுபடியும் காலையில் வருவோம். நாங்கள் சன்லைட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம். காலையில் பார்க்கலாம். இன்னும் வேறு எங்கெங்கெல்லாம் போகலாம். அதுக்கப்புறம் தனுஷ்கோடி சொல்லியிருந்தால, தனுஷ்கோடி கன்ஃபார்ம் அது அது போய் பார்க்குறோம் காலையில். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த பிரிட்ஜு தெரியுதானான்னு தெரியல, நான் வீடியோவில் காட்டுறேன் இப்போ. அது தெரியுது பாருங்க, அந்த பிரிட்ஜு தண்டவாளம் பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த தண்டவாளம் போட்டு ஷிப்பு எதுனா போச்சுன்னா அந்த ஓப்பன் ஆகிற இடம் இருக்குது, அந்த இடத்துல இருக்குது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது, செம்ம கூலிங்கு. அதை பாருங்க, ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் வருது இப்போது. அவ்வளோதான். இப்போ நான் அந்த ஓப்பன் பண்ணுற பிளேஸ்க்கு நான் போகிறேன். இப்போது காட்டுறேன் உங்களுக்கு நான் அங்கே போயிட்டு. இதோ தெரியுது பாருங்க, அந்த பிரிட்ஜு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த புது பிரிட்ஜு வந்து பக்கத்தில் கட்டியிருக்காங்க. அந்த ஓல்டு பிரிட்ஜு அந்த ஓல்டு பிரிட்ஜும் இதோ தான் இருக்குது. சரியான காற்று வேற, வாய்ஸ்க்கு எப்படி கேட்குதுன்னு எனக்கு தெரியல. நிஜமாவே சூப்பராக இருக்குது. பகலில் வருவோம் நம்ம காலையில் மறுபடியும். நான் காட்டுறேன் இதை. நான் வேற லெவலில் இருக்குது. செம்ம குளிர், நிஜமா உடம்பு ரொம்ப நடுக்கம் கொடுக்குது, அந்த அளவுக்கு இருக்குது குளிர். இந்த இருக்கு பாருங்க பிரிட்ஜு, நிறைய வண்டி வருதுப்பானா, சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம ஆளுங்க எல்லாம் ஃபுல்லாக எட்டி பார்த்துன்னு இருக்கிறாங்க பாருங்க அங்கே.
அப்படியே மேலே ஏறணும், அப்படியே அந்த காட்டு பாரு. இதுதான் பாம்பன் பாலம். அது தெரியுதா பாரு, அப்படியே பக்கத்துல வா, அப்படியே
தாய் மண்ணே வணக்கம், ரொம்ப குளிருது எனக்கும். தாய் மண்ணே வணக்கம், ரொம்ப குளிருது எனக்கும். ரூம் நைட்டு இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். ரூம் ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் பெட்டு கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு மூ மூணு பேர் நாலு பேர் தங்குற மாதிரியான ரூம் அது. பரவாயில்ல, பசங்க வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரூம் இது. கரெக்டாக பக்கத்தில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே எடுத்துருந்தோம் அந்த ரூமு நாங்கள். இப்போ நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம தனுஷ்கோடிக்கு. அப்படியே இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலையும் பார்த்துட்டு போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குதோ அதை அப்துல் கலாம் வந்து அப்படியே போயிட்டு நினைவிடத்தையும் பார்த்துட்டு கிளம்பலான்ட்டு இருக்கோம். நம்ம வந்து கோயிலாண்ட வந்தாச்சு. இந்த இடம் வந்து அக்னி தீர்த்தம், அதான் மோடி வந்து பிஎம் வந்து குளிச்சார்ல அந்த இடம் தான் இது, ராமேஸ்வரத்தில். இந்த இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சௌந்தர்யாஸு சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. பரவாயில்ல, ரேட்டு தான் ரொம்ப ஹெவி, ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. ரெண்டு இட்லி ரெண்டு வடை ஒரே ஒரு தோசை, அது மட்டும் எழுபத்தஞ்சு ரூபா. ஆனால் டேஸ்ட் எல்லாமே சூப்பர். டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதுனால விலைவாசி அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து குளிச்சுட்டு கிளம்ப போகிறோம். சும்மா லைட்டாக தண்ணி, ஏன்னா காலையில் குளிச்சுட்டோம். சரி ஓகே, தலையில் மட்டும் சும்மா தண்ணி தெளிச்சுன்னு கிளம்ப வேண்டியது தான். இது இருக்கு பாருங்க, எல்லாரும் முங்கி எழுந்துக்கிறாங்க. காட்டுறேன், உள்ளே போகும்போது காட்டுறேன் நான். சூப்பராக இருக்குது இந்த இடம்.
उल्लास की नावें होटल तमिलनाडु के पास
இதோ இருக்கு பாருங்க அந்த இடம், அக்னி தீர்த்தம், ராமேஸ்வரம் ஆலயம், ஓலைக்கூட ஓலைக்கூடா பூங்கான்னு போட்டிருக்கு. இந்த மூணு பிளேஸ் இருக்குது இந்த லாஸ்ட் எண்டில்.
முதல் முறையாக அக்னி தீர்த்த கரையில் ஒரே நேரத்தில் நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன்
இதுதான் அந்த குளிக்கிற பிளேஸு. நான் முன்னாடி பக்கமாக போய் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே போட்டிங் பிளேஸ் ஒன்று இருக்குது. ஒரு நூறு பேர் போகிற மாதிரி இருக்குதா. லைஃப் ஜாக்கெட் அதெல்லாம் கொடுப்பாங்க. ஆழம் கொஞ்சம் மீடியமான ஆழமாக இருக்கிற இடத்துக்கு கூட்டின்னு போவாங்களாம். அது பாருங்க எவ்வளோ போட்டு வருது பாருங்க.
பயணம் செல்லும் வழி
அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான முக்கியமான ஒரு தகவல் வந்து மற்ற இப்போ வந்து யூபியில் ஒரு கும்பமேளா ஒன்று நடக்குதுல்ல, அங்கே தானே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
வனப்பும்
வட மா வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து நம்ம ஏரியாவில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? நிறைய பேர் வராங்க. ஏன்னா ராமர் தீர்த்தம், ராமர் பாலம் இங்கே இருக்குன்றதுனால, அந்த தீர்த்தக்கரைன்றதுனால இங்கே நிறைய பேர் வராங்க. இந்திக்காரங்க நிறைய பேர் வராங்க இங்கே. பரவாயில்ல, நம்ம நம்ம தமிழ்நாட்டு உள்ளே வந்து இவ்வளோ பேர் வர்றது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஏன்னா இங்கே வந்து பிஎம் சார் வந்து இங்கே குளிச்சதுனால, அந்த மோடி அவர்கள் வந்து இங்கே குளிச்சதுனால அது இன்னும் அதிகம் ஃபேமஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. ஆனால் ஏற்கனவே நிறைய பேர் டூரிசம் பிளேஸ் வந்து இந்திக்காரங்க அதிகமாக வருவாங்க போல். நல்ல கூட்டம், நிறைய பேர் அவங்க தான் இருக்காங்க. முக்கியமாக யூபி அந்த மாதிரி சைட்லேருந்து வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அது பாருங்க ஃபுல்லாக இருக்காங்க.
நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபுல்லாகவே. கூட்டமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பிளேஸ். ஆனால் அதேமாதிரி கர்நாடகாலேருந்தும் ஆந்திராலேருந்தும் நிறைய பேர் வராங்க. நிறைய டூரிஸ்ட்டு நிறைய வந்து சுற்றி பார்க்குறாங்க இங்கே. இந்த சைடில் அந்த தமிழில் இருக்கிறதும் ஹிந்தியில் இருக்கிறதும் அந்த நேம் போர்டு காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து ஒரு சின்ன, நான் எப்படி சொல்கிறதுனா ஒரு சின்ன விஷயந்தான் இது, அவ்வளோ பெரிய விஷயமா ஆக்கவே தேவையில்ல அந்த ஸ்ரீலங்கா பிரச்சனையை. ஏன்னா அவங்களும் நம்மளும் ரெண்டு பேருமே போக்குவரத்து துறையாக இருந்ததுன்னா நிறைய டூரிசம் பிளேஸில் வந்து இங்கே நிறைய இங்கே இருக்கிறவங்க, இந்த லோக்கலில் இருக்கிறவங்க, ஏன்னா கடல் பக்கத்தில் இருக்கிறவங்க மீன் மீன் பிடிக்கிறத தவிர வேறு எதுவுமே பிஸ்னஸ் இருக்காது பெருசாக. டூரிசம் எதனா வந்தால் தான் இது. அந்த சைட்லேயும் சரி இந்த சைட்லேயும் சரி ரெண்டு சைட்லேயுமே பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டூரிசம் பண்ணலாம் இவங்க, ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் சேர்ந்து. ஏன்னா ரெண்டு சைட்லேயும் வருவாய் ஈட்டலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் தான் வரணும், நாங்கள் இவ்வளோ தூரம் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு தக்கையை போட்டுட்டு பிரச்சனை பண்ணினுங்கிறதுலாம் ஒரு தேவையில்லாத வேலை. இது ரெண்டு பேருக்குமே வருமானம் தரக்கூடிய இடமா இருக்குது இருக்குது. அதனால் கவர்மெண்ட் வந்து ஒத்துழைச்சு போங்க, மக்கள் நாங்கள் ஒத்துழைச்சு போக தயாராக இருக்கோம். பக்கத்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறது மட்டும் யார் இருக்காங்க? அங்கே தமிழர்கள் தானே இருக்காங்க. நாங்கள் ஒன்று சேர்த்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், ஒன்று சேர்க்கறதுக்கு கவர்மெண்ட் தயாராக இருக்கான்றது என்னுடைய கேள்வி. இது இந்த பாருங்க, நிறைய பேர் இங்கே வந்து புண்ணிய ஸ்தலத்தில் வந்து இங்கே வந்து ஏன்னா இந்த சாங்கியெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க இங்கே. இந்த பாருங்க, யூபியோட ஸ்டேட்டு சிஎம்மோட ஃபோட்டோலாம் போட்டிருக்கு. அது ஹிந்தியில் போட்டிருக்கு, எனக்கு சரியாக தெரியல. இங்கிலீஷில் போட்டிருந்தா கூட படித்து சொல்லிருவேன். இந்த பாருங்க, ஃபுல்லாக யாகம் பண்ணுறாங்க நிறைய ராமேஸ்வரத்தில். எப்படியோ அந்த புண்ணிய ஸ்தலத்துலலாம் எப்படியோ காலை வச்சாச்சு. பாருங்க, ஃபுல்லாக இருக்குது க்ரௌடு. அதேமாதிரி ரோடு சரியில்லை சுத்தமாக. ரோடு கொஞ்சம் நல்லா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நேற்று நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு ரிட்டன் வர வழி வந்து இங்கே ராமேஸ்வரத்துக்கு லொக்கேஷன் போட்டிருந்தோம். வர வழி எதுவுமே சரி கிடையாது. இத்தனைக்கும் அது ஒரு முக்கியமான பிரமுகரோட தொகுதி.
எம்பி இது. அதனால் ரோடு மட்டும் கொஞ்சம் நல்லா போடுங்க. இத்தனைக்கும் எம்பி தொகுதி, அந்த அந்த சைடில் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட் வந்து மினிஸ்டரோட தொகுதி. அதனால் ரோடு சுத்தமாக சரியில்லை. நீங்கள் அந்த ரோடு வசதிகள்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணிங்கன்னா டூரிசம் இன்னும் அதிகமாக வரும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வருமானத்தை இன்னும் ஈட்டலாம் அதிகமாக. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அலையதை பாருங்களேன், சும்மா லைட்டாக தான் வருது இங்கே. நேற்று பார்த்தோமே அங்கே, அது எப்படி இருந்தது, இங்கே எப்படி இருக்கு பாருங்க. மணப்பாட்டில் நேற்று பார்த்தோமே அலை ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருந்தது. இங்கே பாருங்களேன், சும்மா தள்ளுது வந்து, அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. நம்ம செம்பரம்பாக்கத்தில் தண்ணியில் எப்படி வருமோ அலை அந்த மாதிரி வருது. அந்த கரையில் வந்து முட்டுற மாதிரி இருக்குமா அந்த மாதிரி வருது. ரொம்ப வேகமாலாம் ஒன்றும் இல்லை. எவ்வளோ பேர்ப்பா, நிறைய நார்த் இந்தியன்ஸ் தான்ப்பா, தமிழ் ஆளுங்களே கம்மி தான், நிறைய பேர் வராங்க. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ டெவலப், இவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக வாய்ந்த இடமா இருக்குது இந்த இடம். ரோடுலாம் டெவலப் பண்ணிங்கன்னா நிஜமாவே அதிகப்படியான வருமானம் ஈட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. இதெல்லாம் இப்போ கொஞ்சம் பார்த்துங்க, உங்ககிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் இந்த நகராட்சி நகராட்சி தானே இது? ஆமாம், நகராட்சி, ராமேஸ்வரம் நகராட்சியில் இருக்குது. இந்த நிறைய வந்து அங்கங்கே வந்து துணிங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த துணியெல்லாம் வந்து ப்ராப்பராக எடுக்கிறதுக்கு ஆள் கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அதை பாருங்க, அந்த வண்டியில் எத்துன்னு இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அதை பாருங்க, வண்டியில் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகப்படுத்தினா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். இங்கே இருக்கிறவங்களுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் போட முடியுமோ, யார் யாரெல்லாம் வயசானவங்க அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்த மாதிரி இருக்கும்ல. கவர்மெண்ட் ஜாப் மாதிரி பண்ணி கொடுத்து அவங்களுக்கும் ஒரு பென்ஷன் மாதிரி கொடுத்தோன்னா இருக்கு வாழ்நாள் கொஞ்ச நாள் தான் வாழ போகிறோம். அவங்களுக்கே எதனா ஒரு முக்கியத்துவமான எதனா ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்ல. அதையும் இந்த பதிவில் கேட்டுக்கிறேன் நான். அதே மாதிரி இங்கே வந்து நிறைய பாறைங்க நிறைய இருக்குது. குளிக்கும் போது கொஞ்சம் பார்த்து உஷாராக குளிங்க. பாறையில் ஃபுல்லாகவே பாறையில் ஃபுல்லாகவே பாசை தான் அடைஞ்சிருக்கு. மண் வந்து கம்மி தான் இங்கே. நேற்று அங்கே குளித்தோம்ல முருகர் கோயிலில் திருச்செந்தூரில், அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது பிளேஸு. கொஞ்சம் பார்த்து கவனமாக குளிங்க, ரொம்ப உள்ளே போக தேவையில்ல. அதை பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போகிறாங்க. அந்த மாதிரிலாம் உள்ளே போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா அழகு எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக, எப்படி சொல்கிறதுனா, அழகு எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக காட்டுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆபத்தும் இருக்குது. அதனால் நீச்சல் தெரியாதவங்க உள்ளே போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. நிறைய பேர் வந்து அந்த ராமர் பாலம் மாதிரி அதை கட்டுறாங்க. அதை பாருங்க, அந்த ராமர் கோயில் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க நிறைய பேர் இந்த மண்ணிலேயே.
நாங்கள்லாம் கட்டினது வந்து சின்னதாக கோபுரம் மாதிரி கட்டிட்டு அதில் உட்காந்து விளையாடி தான் இருக்கோம். இவங்க அதை சாமி மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் அதை அதை ஒருத்தவங்க பா அதை பண்ணுறாங்க, சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க. பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஃபுல்லாக கட்டின்னு இருக்காங்க அந்த மாதிரி தான். அதேமாதிரி போட்டிங் இங்கே நிறைய இருக்குது. அதேமாதிரி நேற்று வந்து கேட்டு இருந்தாங்க மீனவர்கள் கிட்ட, இந்த இடத்துல வந்து அதை எங்களோட கூட வந்த ஒரு அண்ணன் கேட்டார், மீனவர்கள் கிட்ட வந்து ஏன்னா நீங்கள் இலங்கை பக்கத்தில் போயிட்டு மீன் பிடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து நம்மளதுலாம் வந்து கரப்பா, நம்மளதுல வந்து மீன் இருக்காது, கொஞ்சம் தள்ளி ஸ்ரீலங்காவுக்கு அந்த பார்டர் கொஞ்சம் தள்ளி போனால் தான் நம்மளுக்கு மீனே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து சுற்றியும் கடல் தானே, அவங்களுக்கு எங்கே போனாலும் மீன் கிடைக்கும், நம்மளுக்கு அந்த சைடில் கொஞ்சம் உள்ளே போனால் தான் மீனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், அதுதான் சொல்கிறேன், ரெண்டு கவர்மெண்ட்டும் இணைஞ்சா ரெண்டு ஸ்டேட்டுக்கும் வருமானம், இங்கே அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல வருமானம் அந்த மக்களுக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதை வச்சு தேவையில்லாம அரசியல் பண்ணுறது வேஸ்ட்டு. ஒத்துமையாக இருந்துட்டு போவோமே, எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், எல்லாரும் வாழற வரைக்கும் வாழ போகிறோம். இதுக்கு போயிட்டு மூணு இது வந்து அந்த ஒரே ஒரு தக்கையை போட்டுட்டு இது என்னோட எல்லை, இது உன்னோட எல்லை, நீ இது வரைக்கும் தான் வரணும், நான் அது வரைக்கும் தான் வரணும்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த சைட்லேயே ஒரு போட்டிங் மாதிரி இப்போ இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டரோ இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் ஸ்ரீலங்காவாம். இதை வந்து ஒரு போட்டிங் மாதிரி பண்ணி இதையும் டூரிசம் ஆக்குனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்துங்க, அழகாக இருக்குது இந்த இடம்லாம். என்ன ஒன்று, இவங்க கொஞ்சம் டீ டீசெண்டாக பண்ண மாட்றாங்க. அங்கங்கே துணி குளிச்சுட்டு அந்த துணியை அப்படியே கழட்டி விட்டு போயிடுறாங்க இங்கே. அதுதான் ரொம்ப சுத்தம் இல்லாமல் இருக்குது துணி, ஒரு வெறும் குப்பைங்களா இருக்குது. மற்றபடி பரவாயில்ல. டேய், இப்போ என்னத்துக்கு அழுதுன்னு இருக்க? ஓய், இந்த ஆர்ச் வந்து நான் கடல் உள்ளேருந்து காட்டினேன்ல, இந்த சைடில் பாருங்க, வெளி பக்கத்துலேருந்து பாருங்க, இதான் என்ட்ரன்ஸு. இங்கே என்ட்ரன்ஸோட ஆர்ச்சு, ஆர்ச் உள்ளேருந்து பீச் பார்க்குற மாதிரி இப்போ காட்டுறேன் பாருங்க.
சூப்பராக இருக்குப்பா இது இந்த ஆர்ட்ஸு. அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய வந்து கழுகு நிறைய பறக்குது இந்த இடத்துல. இந்த பாருங்க, ஃபுல்லாக கழுகு தான் இருக்குது. இப்போ போது பாருங்க, வட இந்தியர்கள் வந்து நிறைய வர்ற வர்றதுனால இங்கே நிறைய போர்டு கூட இங்கே ஹிந்தியில் நிறைய இருக்குது. தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷில் ரெண்டுத்துல மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, தோலா இருக்கு பாருங்க கோயில். அதேமாதிரி இங்கே நிறைய கடைங்க இருக்குது. அந்த சங்கு அதெல்லாம் விற்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் மெரினா பீச்சில் இப்படி தான் விற்றுன்னு இருப்பாங்க. இப்போது இந்த மாதிரி சங்கு விற்கிறது மோஸ்ட்லி கம்மியாயிடுச்சு அந்த இடத்துலலாம். மெரினா பீச்சில், பெசன்ட் நகர்லலாம். இந்த வழியே சூப்பராக இருக்கு நிஜமாவே. கோயில் வாசல் இந்த சைடில் தெரியுதான்னு தெரியல. ஆ இருக்கு வழி. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க கோயில். இங்கேருந்து பார்க்கறதுக்கு. கடைங்க இன்னும் பாதி ஓப்பன் பண்ணலையா என்னன்னு தெரியல. கடைங்களே கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாக இருக்குது பாருங்க கோயில். நார்த் இந்தியன் கோயில் நிறைய இருக்குது இங்கே. அதே மாதிரி நிறைய பேர் அவங்க வந்து இங்கே கடை நிறைய வச்சுருக்காங்க. நிறைய அவங்க தான் வச்சுருக்காங்க. பா இந்த மாலைலாம் பார்த்து பல வருஷம் ஆகுதுங்க. இந்த மாதிரி இந்த சங்கில் பண்ண மாலை சூப்பராக இருக்கு நிஜமாவே. பாருங்க, இதெல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் மெரினா பீச்சில் இந்த மாதிரிலாம் பண்ணி விற்பாங்க பெசன்ட் நகர்லாம். பாருங்க, இதெல்லாம் இன்னும் இங்கே இதே மாதிரி டிசைனில் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது சங்கு. எல்லா கடையிலையும் வச்சுருக்காங்க. ஓ எல்லாம் ஆமாம் ஆமாம் எல்லா கடையிலையும் இருக்குது இது. இங்கே உள்ளே வந்து அந்த சங்குலேயே கண்ணாடிலாம் இருக்குது இதில். அப்போ இருந்த டிசைன் அப்படியே இன்னும் கூட மெயின்டைன் பண்ணுறாங்க. பரவாயில்ல. இந்த மாதிரிலாம் ரொம்ப ரேர் இப்போது சிட்டி உள்ள இந்த மாதிரிலாம் இருக்கிறது. கண்ணாடி பார்க்குறது ஃபுல்லாக சிப்பியை சார்ந்தது பாருங்க. சிப்பிலேயே பண்ணியிருக்காங்க அந்த மரம் மாதிரிலாம்.
கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கோபுரம் பாருங்க. அதேமாதிரி ஃப்ரண்டேஜ் வந்து அந்த ஓல்டு மாடல் அப்படியே இருக்குது. எதுவுமே பெயிண்டிங்லாம் பண்ணல, நல்லா இருக்குது. உப்பு காற்றுல எதுவும் அரிக்காமல் இருக்குது, அதுவே பெரிய விஷயம். சூப்பராக இருக்குது இது. லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க போல், அது புதுசாக இருக்குது. அது மட்டும் புதுசாக இருக்குது. இது பழசு. இதான் என்ட்ரன்ஸு. இன்னைக்கு திங்கக்கிழமை, திங்கக்கிழமையே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குது இந்த இடத்துல. சரியான கூட்டம். நேற்று வந்திருந்தா உள்ளே வந்திருக்க முடியாது போல் பீச்சுக்கே. இந்த பாருங்க தேவஸ்தான கேண்டீன் இது, இந்த கோயிலுக்கானது. இந்த ஒரே ஒரு கோயில் மட்டும் கட்டியிருக்காங்க புதுசாக. சூப்பராக இருக்குது. கூட்டம் இல்லாததுனால ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா இந்த ரேக்கில் தான் வந்து நின்றுன்னு வந்துருக்கணும் போல். பாருங்க எவ்வளோ பேர் ரேக்கு இங்கே பாருங்க. நிறைய இந்த இடம்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கு எல்லாமே சூப்பராக. இது என்ன மேடம்னு தெரியலையே, இது எதுவும் பேரும் போடவே இல்லை. இப்போ நம்ம லைன் உள்ள வந்துட்டோம். நான் காட்டின அந்த லைன் இல்லை, இது பக்கத்தில் ரைட் ஹேண்ட் சைடில். நேற்று வந்ததுன்னா அந்த லைன்லேருந்து கண்டினியூ ஆகி வந்துருக்கணும். இது சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்குது. பழைய பில்டிங்கை, அதான் பழைய கோவிலை ஃபுல்லாக சீரமைச்சு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. மேலே சீலிங்லலாம் நிறைய சாமியோட ஃபோட்டோங்கெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல சிவபெருமான்து, கிருஷ்ணர்து பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த இடத்துல வந்து போர்டில் ஃபுல்லாக போட்டிருக்கு ராமேஸ்வரத்தில் என்னென்னலாம் இருக்குன்றது. ராமர் பாதம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம், அதுக்கப்புறம் போக தனுஷ்கோடி, இதெல்லாம் பக்கத்தில் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது, அதனுடைய ஃபுல் டீட்டெயில் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குன்றதுக்கான போர்டு இது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு சுண்ணாம்பால கட்டப்பட்ட அந்த காலத்து பில்டிங் ஒன்று இருக்குது, வீடு சூப்பராக இருக்குது, பழைய மாடல் அப்படியே இருக்குது. அது கீழே வந்து தபால் நிலையம்னு இருக்குது போல. அது அந்த பாக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸ் எதனா இருந்திருக்குமான்னு தெரியல. சூப்பராக இருக்குது பழைய பில்டிங், சுண்ணாம்பால கட்டப்பட்ட ஒரு பில்டிங் இது. இந்த தெருவை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஒன்றும் பெரிய கடைங்கள்லாம் இந்த ரோட்டில் இல்லை. விவேகானந்த தியான மடம்லாம் இருக்குது இங்கே. நம்ம வந்து கோயில் உள்ளே போயிட்டு அந்த தீர்த்தம் எல்லாமே மேலே தெளிச்சுன்னு வந்துட்டோம், இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும். அது வந்து காசியில் முங்கி எழுந்தால் என்ன மோட்சம் கிடைக்குமோ அதனுடைய பலன் இங்கேயே கிடைக்குமா ராமேஸ்வரத்தில். இந்த பாருங்க, அதே அது வெளியே முடிச்சுட்டு வந்தால் நடக்க முடியாதவங்களுக்கு வந்து இந்த ரயில் சைக்கிள் ரிக்ஷா அந்த காசு பெய்ட் பண்ணிட்டு கூட்டின்னு போயிட்டு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல விட்டு வருவாங்க போல். இந்த பாருங்க, பரவாயில்ல. ஆட்டோலாம் இங்கே இல்லை. இந்த மாதிரி கை ரிக்ஷா வலிக்கிறவங்களோட வாழ்வாதாரம் இருக்குது இங்கே. நபர் ஒருவருக்கு பத்து ரூபாய். இதோ இந்த மாதிரியும் இருக்குது பேட்டரி வெஹிக்கிள். நம்ம வந்து அந்த போட்டிங் அண்ணா வந்திருக்கோம். நபர் ஒருவருக்கு வந்து நூறு ரூபாயாம் இதுக்கு. இதை பாருங்க, அதில் என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னா, பயணிகள் தங்கும் தங்கள் சொந்த பொறுப்பில் பயணம் செய்வீர்கள். அதுதான் நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் நீச்சல் தெரிஞ்சவங்க இரு அவங்க ஜாக்கெட் கொடுப்பாங்க, இருந்தாலும் சேஃப்டிக்கு நம்மளுக்கு நீச்சல் தெரியுறது கொஞ்சம் ரொம்ப பெட்டர். இதை பாருங்க மொ ஆனால் அதில் எத்தனை பேர் போவாங்கண்ணா ஒரு ட்ரிப்புக்கு?
எழுபத்தஞ்சு பேர்.
எழுபத்தி அஞ்சு பேரா? ஒரு ட்ரிப்புக்கு அந்த போட்டில் வந்து எழுபத்தஞ்சு பேர் போகிறாங்களாம். அப்படியே கடலே போய் சுற்றின்னு வரோம் போல்.
நாலு கோபுரம்,
புரியல.
நாலு கோபுரத்தையும் பார்க்கலாம்.
சரி, ஓ நாலு கோபுரத்தையும் பார்க்கலாம் அதில்.
கோதண்டராமர் கோயில் தெரியும், தனுஷ்கோடி லைட் ஹவுஸ் தெரியும், தூர்தர்ஷன் டிவி தெரியும்.
சரி, ஆ ஓகே, ம் ம் ஓகே. பாருங்க, இடம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய போட்டு நிற்கிது. சின்ன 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 போட்டுங்களாம் நிற்கிது, மீன் பிடி மீன் பிடிக்கிற போட்டுங்க. அது பாருங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த இடம் பிளேஸு. நாங்கள் இதில் போகல. நாங்கள் வந்து அடுத்த பிளான் இந்த போட்டிங் நாங்கள் போகலை. நாங்கள் அடுத்த பிளான் வந்து ராமர் அந்த பாதமும் அதுக்கப்புறம் தனுஷ்கோடியும் போகலான்னு இருக்கோம். ஏன்னா டைம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு கிளம்புறோம். சூப்பராக இருக்குது ஆனால் இந்த இடம். அது பாருங்க, அந்த போட்டு இருக்குல்ல, அந்த போட்டுக்கு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது பாருங்க, அந்த இடத்துல மண் இருக்குது, கொஞ்சம் கரையாக தான் இருக்குது அங்கெல்லாம். சூப்பராக இருக்குது. அந்த போட்டை வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு ட்ரிப்புக்கு எழுபத்தஞ்சு பேர், ஒரு ஆளுக்கு நூறுரூபா.
அந்த சைடில் ஃபுல்லாக பாருங்களேன், ஃபுல்லாக போட்டு தான். ஜூம் பண்ணுற பாருங்க, எவ்வளோ போட் இருக்கு பாருங்க. மீனுங்க கும்பல் கும்பலாக சுத்தமே அந்த மாதிரி இருக்கு பாருங்க. அது சூப்பராக இருக்குது. இந்த போட்டு ட்ரிப்பு வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும், அஞ்சரை மணி வரைக்கும் டைமிங் பார்த்துங்க போர்டு. அவ்வளோதான், அந்த ஷிப்பு கிளம்பிடுச்சு பேசஞ்சர் ஏற்றிக்கின்னு.